எப்பா எனத்துக்கு தான் கிறிஸ்மஸுக்குன்னு லீவு விட்டாங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு ஆட்டக்காரியங்களும் வீட்டில் கிடந்து போடுற ஆட்டம் தாங்க முடியல. ஏக்கா ஏக்கா, எட்டி வாட்டி எட்டு கால் பூச்சி, என்ன காலையிலே சத்தம் போட்டு வர? ஏக்கா உங்க பிள்ளைங்கிட்ட உதவி கேட்கறதுக்காக வந்தேன்க்கா. எது என் வீட்டு பிள்ளைங்கள்ட்ட உதவி கேட்ட வந்தியாக்கும்? அதுக்கிட்ட தக்காளியை வெட்டுன்னு சொன்னா வெங்காயத்தை வெட்டி வைக்கும், வெங்காயத்தை வெட்டுன்னு சொன்னா அது முட்டை என் கொண்டையை வெட்டும் ரெண்டும். ஐயா அந்த உதவியெல்லாம் இல்லை. இங்கே பாருங்கக்கா, பேங்க்லேருந்து எனக்கு ஒரு லெட்ரு வந்திருக்கு. எனக்கு அதை வாசிக்கவே தெரியலக்கா. அதான் உங்கள் பிள்ளைங்கிட்ட காட்டி வாசி கேட்கலான்னு வந்தேன். அப்படியாட்டி, சரி சரி. நான் ரெண்டு பேரும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் தான் எல்கேஜிலேருந்தே படிக்க வச்சேன். அதெல்லாம் நல்லா வாசி காட்டுவாங்களா? இரு கூப்பிடுறேன். எட்டி காக்க கொண்ட இங்கே வாட்டி இங்க. என்னம்மா என்ன கூப்பிட்டீங்களா? ஆமாம் இங்கே பாரு, இந்த எட்டுக்கால் பூச்சி உன்னை தேடி வந்திருக்கு. நேற்றை மிஞ்சி போன குழம்பு ஏதாவது இருந்ததோ அதை கொண்டு வந்து தந்தாங்களோ? கொடுங்க ஆண்டி, நான் சாப்பிடலாம். தீனி பண்டர் நாய்க்கு எப்பளம் புத்தி திங்கிறதுல தானே இருக்கும். ஐயே இல்லை பிள்ளை, இங்கே பாரு, பேங்க்ல இருந்து எனக்கு லெட்ரு வந்திருக்கு. இது என்னன்னு வாசிச்சு சொல்லுமா. என்னது நான் வாசிச்சு சொல்லணுமா? என்ன டீ உன் கிட்னி அவ கேட்டா வாசிச்சு சொல்லுன்னு தானே சொன்னா, அதுக்கு எப்படி ஓன்னு வாயை பிளந்து நிக்கிற? தானே நான் இப்போ என்ன கேட்டேன் இப்படி நீ வாயை பிளந்து நிக்கிற? உன்னை எல்கேஜில இருந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிக்க விட்டேன்ல. ஐயையோ இந்த அம்மா புராணத்தை பாட தொடங்கிரும். இது கொண்டாங்க ஆண்டி, நான் வாசிச்சு தர்றேன். சரி இந்த எட்டுக்கால் பூச்சிக்கு வேற வேலையே இல்லை. இந்தாம்மா சீக்கிரம் படிச்சு சொல்லு மூளை என்ன எழுதி இருக்குன்னு. ம் என்னத்தை எழுதியிருக்கு ஒன்றும் புரியவும் இல்லையே. இவ்வளோ பேராகிராஃப் பேராகிராஃப் பேப்பர் பேப்பராக எழுதி அனுப்பியிருக்கானுவோ. எட்டி என்ன கண்ணை முழிச்சிட்டு இருக்க, திறந்து படி. ஆ படிக்கிறேன். Greeting for you dear customer. என்னம்மா அப்படின்னா என்னது? அப்படின்னா இப்போ கிறிஸ்மஸ் முடிஞ்சதில்ல, அதுக்கு உங்களுக்கு கிரீட்டிங் கார்டு அனுப்பியிருக்காங்க. குட்டே எட்டுக்கால் பூச்சி கொள்ளாமே உனக்கு பேங்க்லேருந்து கிரீட்டிங் கார்டெல்லாம் அனுப்பியிருக்கு. அதையா இவ்வளோ பக்க கணக்கில் எழுதியிருக்கானுவோ? அடுத்து என்ன எழுதியிருக்கானுன்னு வாசி. Y O U U A R you are maintaining account in the B A N K bank. என்ன டி அக்கௌண்ட் எல்லாம் போட்டிருக்கு? ஆமாம், கிரீட்டிங் கார்டுக்கும் அக்கௌண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம்? அது உங்களுக்கு கிரீட்டிங் கார்டு அவங்க அனுப்பல, கிரீட்டிங் கார்டு வாங்க பைசாய உங்க அக்கௌண்ட்ல போடுவாங்களாம். அப்படியா? கிரீட்டிங் கார்டு வாங்க பைசா போடுவாங்களா? எனக்கு எதுக்கு கிரீட்டிங் கார்டு, அதை எடுத்து காய்கறி வாங்கணும். சரி சரி, அடுத்தது வாசி, அடுத்த என்ன எழுதிருன்னு வாசி.
Here the A T T A C H attached pin of A T M card. போட்டிருக்குது. ஆ, அவங்க அனுப்பிய காசை ஏடிஎம்ல போய் எடுக்கணுமா? ஏன் காசை ஏடிஎம்ல போய் எடுக்காம எங்க போய் எடுப்போமா? இல்ல, சில வேளை நீங்க பேங்க்ல போய் எடுப்பீங்கல்ல, அதனால தான் போட்டிருக்குது. பேங்குக்கு போக கூடாதான், ஏடிஎம்ல போய் போடணுமா. அடுத்து அதுல ஒரு கார்டு இருக்குல்ல, அது என்னது? Hereby the attached A T M card. அது நெட்டி கார்டு நான் இருக்குல்ல கவருக்குள்ள கிரீட்டிங் கார்டு. இது சின்ன கிரீட்டிங் கார்டு. உங்களுக்கு பெருசு வேணும்னா நீங்க வேற வாங்கணுமா, அதை தான் இந்த லெட்டர்ல எழுதி இருக்கு. அப்படியா? இது சின்ன கார்டா? இது வாங்கலாம், இது தூர போட்டுட்டு பெருசு வாங்கக்கு பைசா அனுப்புவாங்களோ? ஆமா எட்டுக்கால் பூச்சி ஆண்டி, இந்த கார்டு பிடிக்கலைன்னா நீங்க தூர போடலாம், அவங்க உங்களுக்கு வேற கார்டு வாங்கக்கு காசு அனுப்புவாங்களாம். இவ்வளோ தான் போட்டிருக்கா அப்படின்னா அந்த பேப்பரை கொடு. If it is not your details, kindly ignore it. அப்படின்னு என்ன போட்டிருக்குது? இந்த கிரீட்டிங் கார்டெல்லாம் உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க அதை உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுங்கன்னு போட்டிருக்கு. ஐயோ, வாரது யாரு வேண்டான்னு சொல்லுவா? எனக்கு வேணும்ப்பா, நான் இப்ப வாங்கல, நீ அதை இங்க கொண்டா. என் செல்ல மோளை எனக்கு கிட்ட வாட்டி வருக்கா. என்ன அம்மா கரைக்கு திடீர்னு நம்ம மேல பாசம் வந்திருக்கு. ஏம்மா என்ன கொஞ்சுறீங்க? நான் நினைச்சு என்ன பெருமையா இருக்கட்டி, எவ்வளோ அழகா அதெல்லாம் வாசிச்சு அந்த எட்டுக்கால் பூச்சிக்கு சொல்லி கொடுத்த, எனக்கு கௌரவமா இருக்கு. உங்க அம்மா எனக்கு வெக்கமா இருக்கு. சரிம்மா, நான் சாப்பிட போறேன். செல்ல மோளை, அதுல மூணு துண்டு பொரிச்ச மீன் இருக்கு, எல்லாம் உனக்கு தான், எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடு சரியா போ. ம் இவனு தந்த இந்த சின்ன கிரெடிட் கார்டை வேண்டான்னு சொல்லி தூர போட்டுட்டு அந்த எனத்துலயோ காசு அனுப்புறான்னு சொன்னானுல, அந்த காசை எடுப்போம் நம்ம.
என்ன இது, ஏடிஎம் கார்டு இருக்க பேப்பரை இந்த ஆண்டி கீழே போட்டுட்டு போறாங்க? ஆண்டி, இந்த ஏடிஎம் கார்டை ஏன் கீழே போட்டீங்க? பத்திரமா வச்சுக்கோங்க.
அம்மா, அது கிறிஸ்மஸுக்கு எனக்கு அனுப்பியிருக்கு பேங்க்ல இருந்து கிரீட்டிங் கார்டு. இது எனக்கு வேண்டாம், நான் இனி அவங்க காசு அனுப்புவாங்க, அதுல வேற வாங்குறேன்.
என்னது இது, கிரீட்டிங் கார்டா? யார் உங்களுக்கு சொன்னது? இது ஏடிஎம் கார்டு, இதுல தான் நம்ம காசெல்லாம் வித்ட்ரா பண்ண முடியும்.
என்னம்மா சொல்ற? அப்படியா? அப்ப இதை வாசிச்சு காட்டு, இதுல என்ன எழுதி இருக்குன்னு.
ஆண்டி, இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா உங்களுக்கான ஏடிஎம் கார்டை இதுல வந்து அட்டாச் பண்ணிருக்காங்க. கூடவே இந்த பின் நம்பர் இதுல இருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச பின் நம்பரை நீங்களே போட்டுக்கலாம். இந்த கார்டை வந்து நீங்க பத்திரமா வச்சுக்கணும், அதை தான் இதுல போட்டிருக்கு.
அப்ப கிரீட்டிங்ஸ் கஸ்டமர்னு அந்த குட்டி சொல்லிச்சது.
கிரீட்டிங்ஸ்னா வணக்கம், குட் மார்னிங்னு சொல்லுவேன்ல ஆண்டி, அதுதான்.
ஐயோ அம்மா, நல்ல வேளை நீ சாமி மாதிரி வந்த, இல்லைன்னா நான் இதை தூக்கி தூர எல்லாம் போட்டிருப்பேன். அந்த குட்டிக்கு இருக்குது இன்னைக்கு.
யார் ஆண்டி இதை இப்படி தப்பு தப்பா உங்களுக்கு படிச்சு கொடுத்தது? கிரீட்டிங்னா கிரீட்டிங் கார்டா?
கொண்டக்காரிக்க மக காக்க கொண்டு தான் இதெல்லாம் இப்படி சொல்லி தந்த. இரு, அவளுக்கு நான் போய் கொடுக்குறேன் நான்.